வணக்கம் நண்பர்களே, இந்த பதிவில் புரட்டாசி மாதத்திற்குடைய பலன்களை பார்க்கலாம். ஒவ்வொரு தமிழ் மாதத்திற்கும் சூரியனுடைய பெயர்ச்சி ஒரு ஒரு ஜோதிட கட்டத்திற்கும் மாறக்கூடிய நிலை இருக்கிறது. அந்த அடிப்படையில் இந்த புரட்டாசி மாதத்திற்குடைய தனித்தன்மை கன்னி ராசிக்கு சூரியன் கிரகம் மாறக்கூடிய நிலையாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. இது ஆங்கில மாதத்தில் செப்டம்பர் மாதம் பதினேழாம் தேதி சூரியன் கன்னி ராசிக்கு மாறக்கூடிய நிலை இருக்கிறது. அந்த மாற்றம் அடையக்கூடிய புரட்டாசி தொடங்கக்கூடிய நாளில் சூரியனுடன் இணைந்திருந்த சிம்ம ராசியில் உள்ள புதன் சிம்மத்திலேயே இருக்கக்கூடிய நிலையும், சூரியன் இணையக்கூடிய வீட்டில் கன்னி ராசியில் கேது கிரகமும் சுக்கிரன் கிரகமும் சூரியனுடன் இணையக்கூடிய நிலையும் இருக்கிறது. ஒரு நாள் மட்டும் இந்த சுக்கிரன் கிரகம் சூரியனோடு இணைந்து கன்னியில் இருப்பார். புரட்டாசி தொடங்கிய இரண்டாம் நாளே சுக்கிரன் மாறக்கூடிய நிலை இருக்கிறது. தன்னுடைய வீடாகிய துலாம் ராசிக்கு சுக்கிரன் புரட்டாசி இரண்டாம் நாள் செப்டம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி சுக்கிரன் மாற்றம் அடைய இருக்கிறார். அடுத்ததான கிரக மாற்றம் தனித்த புதனாக சிம்மத்தில் இருக்கக்கூடிய அந்த கிரகம் புரட்டாசி மாதம் ஏழாம் தேதி செப்டம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி சூரியனுடன் வந்து கேதுவுடனும் வந்து இணைந்து கன்னியிலேயே மூன்று கிரகங்களாக இணைய இருக்கிறார்கள். ஓரளவிற்கு கிரகநிலை இது முக்கியமான ஒரு அதிகமான ஆளுமையை கொடுக்கக்கூடிய கிரகநிலையாக நம்ம பார்க்கலாம். மற்றபடி உங்களுக்கு வக்கரகதியில் இருக்கக்கூடிய சனி கிரகமும் ராகு கிரகம் மீன ராசியில் இருக்கக்கூடிய நிலையும், குரு கிரகம் ரிஷப ராசியில் செவ்வாய் சாரத்தில் செல்லக்கூடிய நிலையும், அந்த செவ்வாய் கிரகம் ராகு சாரத்தில் செல்லக்கூடிய நிலை மிதுனத்தில் திருவாதிரை நட்சத்திரத்தில் செல்லக்கூடியதும் ரொம்ப முக்கியமான ஒரு மற்ற ஒரு செட் ஆஃப் planets அப்படின்னு சொல்லலாம். இப்பொழுது நம்ம எல்லா ராசிகளுக்கும் விரிவாக பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசிக்கு இந்த செப்டம்பர் மாதம் பதினேழாம் தேதி தொடங்கக்கூடிய புரட்டாசி மாதம் என்ன பலன்களை கொடுக்க இருக்கிறது அப்படின்னு பார்க்கலாம். மேலோட்டமாக பார்த்தால் மேஷ ராசியுடைய ஐந்து குடையவராக இந்த சூரியன் இருக்கக்கூடியவர் ஆறில் மறைகிறார். இவர் ஏதாவது பிரச்சனைகளை பண்ணிடுவாரா அப்படின்னு பார்த்தால் சூரியன் தனித்து ஆட்சி பெற்று ஐந்தில் இருப்பதை விட ஆறில் இணைவது ஒரு நல்ல நிலை அப்படின்னே சொல்லலாம். இதுல அதிகமான நன்மைகளும் சில கவனமான பலன்களும் மேஷத்திற்கு வரக்கூடிய நிலையாக தோன்றுகிறது. மேஷத்தினுடைய ராசிக்குடைய செவ்வாய் கிரகம் ரொம்ப பலமான நிலையில் இருப்பது, அந்த ராசிநாதனுடைய பார்வை இந்த சூரியன், சுக்கிரன், புதன் இந்த கிரகங்களுடைய இணைவு கன்னியில் இருக்கக்கூடிய இந்த கிரகங்களுக்கு கிடைப்பது முக்கியமான ஒரு நல்ல நிலை. இவர்களுடைய முயற்சி தொடர்ச்சியாக நல்ல ஒரு வெற்றியை அடையக்கூடிய வகையில் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த செவ்வாய் கிரகம் ராகு சாரத்தில் செல்வது இவர்களுக்கு சற்று விரயங்களை காட்டக்கூடிய நிலை. அதிகமான நல்ல விரயங்களையும் சுபமான விரயங்களையும் செய்து கொள்வது உங்களுக்கு ஒரு தேவையில்லாத விரயங்களை தவிர்க்கக்கூடிய ஒரு பலனாக கூட இது இருக்கும். அற்புதமான தொழில் வளர்ச்சி, உத்தியோகத்தில் மேன்மை, வெளிநாடு தொடர்பாக அதிக வருமானத்தை கொடுக்கக்கூடிய தொழிலாகவும் உத்தியோகமாகவும் இவங்களுக்கு ஏற்படும். சிக்ஸ் தௌசண்ட் சொல்லக்கூடியது இவங்களுக்கு சர்வீஸ் உத்தியோகம், இவங்களுடைய பணிக்கு செல்லக்கூடிய நிலைக்கு ரொம்ப அதிகமான ஒரு ஒரு தொடர்பை கொடுக்கக்கூடிய பாவகம்.
அந்த வீட்டில் அமரக்கூடிய கேது கிரகமாக இருந்தாலும் சூரியனாக இருந்தாலும் அந்த வீட்டினுடைய பலத்தை இவங்களுக்கு அதிகப்படுத்துவது. வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும். வேலையில் மாற்றம் வளர்ச்சி வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகளால் உங்களுக்கு அந்த மாற்றம் எல்லாம் கிடைக்கும். சோ நீங்க கண்டிப்பாக முயற்சி செய்து நல்ல விஷயங்களை நீங்க அடைவது உங்களுடைய கையில் இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த கேது கிரகம் சந்திரன் சாரத்தில் செல்லக்கூடிய நிலை கண்டிப்பாக இடமாற்றத்துடன் கூடிய ஒரு உத்தியோக வளர்ச்சியாக மேஷராசிக்கு அதிகம் காட்டுகிறது. முதலில் இருக்கக்கூடிய ஒரு ஏழு நாட்கள் புரட்டாசியில் ஐந்தில் தனித்த புதன் இருப்பது ரொம்ப நல்ல ஒரு நன்மைன்னு சொல்லலாம். இவங்களுக்கு எந்த ஒரு அசுப பலனையும் கொடுக்க முடியாத வகையில் ஒரு சுபத்துவமான புதனாக இருப்பது ரொம்ப அற்புதமான பூர்வீக லாபம், பொன் பொருள் சேர்க்கை, எடுத்த முயற்சிக்கு வெற்றி, ரொம்ப நல்ல நிலை. தொழிலில் புது கடன்கள் வாங்கி புதிதான தொழில் முதலீடுகள் செய்யலாம். தொழிலுக்கான சில புது கடன்கள் வாங்கி பழைய கடன்களை குறைத்துவிட்டு புதிதாக சில கடன்கள் வாங்கக்கூடிய ஒரு நல்ல நிலையாக இருக்கும். ஆனாலும் கடன் அளவில் சற்று எச்சரிக்கை தேவை மேஷ ராசிக்கு. விரயங்கள் உங்களை ஆசை காட்டிக்கொண்டே இருக்கக்கூடிய அளவிற்கு பனிரெண்டில் இருக்கக்கூடிய ராகு கிரகமும் இரண்டில் இருக்கக்கூடிய குரு கிரகம் அதற்கேற்ற வருமானத்தை கொடுப்பதற்கு தயாராக சில மனிதர்கள் மூலியமாகவும் செவ்வாயினுடைய ஒரு அசாத்திய தைரியத்தினால் இதை துணிந்து செய்தால் என்ன அப்படிங்கிற அளவிற்கு ஒரு துணிச்சலையும் கொடுக்கலாம். கடன் விஷயங்களில் மட்டும் சற்று அலட்சியம் இல்லாமல் நிதானமாக இருப்பது ஒரு நல்ல நிலையாக இருக்கும். அற்புதமான வளர்ச்சிகளை கொடுக்கக்கூடிய நல்ல ஒரு பொருளாதார மேன்மை. கடந்த பல வருடங்களாக மேஷத்திற்கு பொருளாதாரம் சிக்கலாக இருந்த நிலையில் இது ஒரு நல்ல பலனாகவே பார்க்கப்படுகிறது. ஆனால் கவனமான பலன்களில் உங்களுக்கு குழந்தைகளோடு வாக்குவாதம் இல்லாமல் இருப்பது, குழந்தைகளுடைய ஆரோக்கியத்தில் சற்று எச்சரிக்கையாக இருப்பது, உங்களுடைய பூர்வீகம் சம்பந்தமான விஷயங்களில் அது எப்படி செல்கிறதோ அந்த நிலைக்கு ஏற்றாற் போல சற்று பொறுமையாக இருந்து நீங்க சில விஷயங்களை பொறுத்திருந்து அடைவது உங்களுக்கு நல்ல பலன் கொடுக்கும். தடைகளை எல்லாம் காட்டினாலும் உங்களுக்கு சாதகமாகவே எல்லா விஷயங்களும் செல்வது போன்ற ஒரு நல்ல பலன்களாகவே காட்டுகிறது மேஷ ராசிக்கு. இந்த செவ்வாய் கிரகமும் இந்த ராசியை பார்ப்பதனால், கன்னியை பார்ப்பதனால் நீங்க ரொம்ப நல்ல ஒரு முயற்சிகளை தொடர்ச்சியாக செய்து எடுத்த காரியத்தை முடிக்கக்கூடிய ஒரு அற்புதமான நல்ல நிலை. அது எந்த முயற்சியாக இருந்தாலும் மேஷ ராசியில் அவரவர்களுடைய வயதிற்கும் அவங்கவங்களுடைய முயற்சிக்கும் ஏற்றாற் போன்ற சில விஷயங்கள் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாத ஒரு வாரத்திற்கு பிறகு புதன் கிரகமும் அங்கு வந்து இணைவது மெட்டீரியல் லாபங்களுக்கும் பொருளாதார வளர்ச்சிக்கும் பணிக்கும் உத்தியோக தொழில் லாபத்திற்கும் ஒரு நல்ல நிலையும், ஆரோக்கியத்தில் சற்று எச்சரிக்கை, அலட்சியம் இல்லாத நிலை உங்களுக்கு பாதுகாப்பை கொடுக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய பலனாக இருக்கிறது. ஆன் the whole மேஷ ராசிக்கு இவங்களுக்கு இவ்வளவு நாட்களாக எதுவும் பண்ணாத கிரகங்கள், முக்கியமாக சனி கிரகம் லாபஸ்தானத்தில் இருந்தாலும் செய்யாத பல நன்மைகளை இந்த ராகு சாரத்தில் செல்லக்கூடிய மார்ஸ்ன்னு சொல்லக்கூடிய செவ்வாய் கிரகமும் சூரியனுடைய ஆறாம் வீட்டில் இந்த புரட்டாசி மாதத்தில் இருக்கக்கூடிய நிலையும் கண்டிப்பாக நன்மைகளை செய்யும் அப்படின்னே நமக்கு தோன்றுகிறது.